Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரிநாளுங்க. நாளை நாள் வேற எதுவும் ஸ்பெஷலான விஷயம் கிடையாதுங்க. நாளை நாள் நார்மலான கரிநாள் என்று மட்டும்தாங்க இருக்கு. ஆனால் இந்த கரிநாளே ஒரு எச்சரிக்கையான நாளாக கருதப்படுதுங்க. ஏன்னா நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்குங்க. அந்த கதிர்வீச்சு தாக்கம் நம்ம உடல்ல படும்போது ஒரு விதமான ஆபத்தானது ஏற்படுங்க. அதனால நாளை நாள் வெளியிடங்களுக்கு செல்லும் போது மிகுந்த பாதுகாப்போடு செல்லணும்னு சொல்லி அறிவுறுத்தப்படுங்க. மற்றபடி வேற எதுவும் நாளை நாள் ஸ்பெஷல் விஷயம் கிடையாதுங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானுங்க. முருகனுக்கு உகந்த ஒரு கிழமைனா அது செவ்வாய்க்கிழமை சொல்லலாம். முருகனுக்கு உகந்த வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி அடுத்தடுத்த நாளில் புதன் வியாழன் என இரு நாள் வரப்போகுதுங்க. ஸோ அதனால் நாளையிலேருந்து முருக வழிபாடு நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். முருகனுடைய அருள் வேணுங்கிறவங்க நாளையிலேருந்து முருக வழிபாடு செய்திடுங்க. முருக வழிபாடு செய்ய வேண்டிய நாள் நாளை நாளுங்க. ஸோ நாளைய இந்த கரிநாளை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. குறிப்பிடப்பட்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போறேன். ஸோ உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் நாளை நாளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக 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 செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நாளுங்க. பல நாள் கழித்து உங்களுக்கு நாளை நாள் தொட்டது எல்லாமே தொடங்க போதுங்க. நாளை நாள் உங்களுக்கு வெற்றி வாகையை சூடுற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்குங்க. நாளை நாள் உங்கள் கைகளில் பொன் கிடைக்கும். உங்களுடைய கைகளில் நாளை நாள் எது பண்ணாலும் அது வெற்றியாகும். அந்த மாதிரி தான் நாளை நாள் கிரகங்கள் உங்களை சூழ்ந்திருக்கு. நாளை நாள் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். உங்கள் வீட்டில் நிறைய செல்வாக்கு உங்களால் அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையுமே வந்து விலகும். வரவேண்டிய வரவுகள் எல்லாமே நாளை நாள் கிடைக்கும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்காக நாளை நாள் என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளை நாள் தான் உங்களுக்கு தடைகள் விலகி வரவுகள் கிடைக்கும்ல. அப்போ நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நினைத்ததை எல்லாமே நிறைவேற்றி கொள்றதுக்கு நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு.
அதனால் நாளைய செவ்வாய்க்கிழமையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். இது அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். ஸோ வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நாளை நாள் அதை யூஸ் பண்ணிக்குங்க. அதுக்கப்புறம் அரசு காரியங்களில் நாளை நாள் ஈடுபடலாம். அரசு காரியங்களில் நாளை நாள் ஈடுபடும் போது உங்களுக்கு ஆதாயமானது அடைவீங்க. நாளை நாள் அரசு காரியங்களில் எந்த ஒரு தடையும் வராது. நாளை நாள் அரசு காரியங்களில் உங்களுக்கு முழு ஆதாயம் வந்து அடைய முடியும். அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரத்தில் கூட நிறைய ஏற்பட்டு வந்த தடைகள்லாம் நாளை நாள் உங்களுக்கு விலகும். வியாபாரத்தில் நாளை நாள் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் வியாபாரத்தில் நாளை நாள் புது முயற்சிகள் எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் வியாபாரமாகட்டும் உத்தியோகமாகட்டும் அதில் வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். ஸோ உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகளை நாளை நாள் யூஸ் பண்ணிக்குங்க. நாளை நாள் எந்த அளவுக்கு உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகளை யூஸ் பண்ணி செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நாளை நாள் உங்களுக்கு உயர்வானது உண்டாகும். அதுக்கப்புறம் இழுப்பறியாக இருந்து வந்த வரவுகள் நாளை நாள் கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு கீர்த்தி நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாங்க. நாளைய இந்த அதிர்ஷ்ட நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் இந்த செவ்வாய்க்கிழமை தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுற, அதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. வாழ்க்கை துணையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வர்த்தக தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இழுப்பறியாக இருந்து வந்த பணியை செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். விமர்சன பேச்சுக்கள் மறையும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஸோ செலவு இருந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி காண்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். மனதில் இருந்து வந்த கவலைகள் மறையும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. வேலையில இருந்து வந்த நெருக்கடி நீங்கும். உத்தியோக பணிகளை சாதகமான நிலை ஏற்படும். நாளை நாள் ஆதாயம் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக மிதுன ராசி.
வருமான உயர்வு குறித்த எண்ணம் அதிகரிக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படணும். புண்ணிய ஸ்தலங்கள் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். புதுமையான விஷயங்களை தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் வரவு நேர்ந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக கடகராசி. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தாய்வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். எழுப்பறியான சில வரவுகளை பேச்சுவார்த்தைகளுக்கு பின்பு பெறணும். கலை சார்ந்த பொருட்களில் நாளை நாள் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் அமைதி உண்டாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவாங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் வந்து சாதகமாக வாய்ப்பு உண்டாகும். தடங்கல்கள் விலகுங்க. அடுத்ததாக சிம்மராசி. மனதிற்கு பிடித்த பணிகளை செய்து முடிக்கணும். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சில மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்கும். வாகன வசதிகள் மேம்படும். கடன் பிரச்சனைகள் குறையும். அணுகுமுறையில் சில மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் செல்லக்கூடிய முயற்சிகள் சாதகமாக அமையும். நன்மை நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. மனதில் இருந்த குழப்பம் விலகும். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். தடைப்பட்ட வந்த வருமானம் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். முதலீடுகள் தொடர்பான செயல்களை ரகசியத்தை பகிர்வதை தவிர்க்கணும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். போட்டி சார்ந்த சிந்தனைகளில் குழப்பம் தோன்றி மறையும். குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்லும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் முயற்சிகளால் மாற்றம் பிறக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில அனுபவம் கிடைக்கும். வியாபார பணிகளை நிதானம் வேண்டும். ஸோ பெருமை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிகராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். கனிவான பேச்சுக்களால் வியாபாரத்தில் நன்மை உண்டாகும். உலக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். நினைத்த பணிகளை கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்து சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். மொத்தத்தில் நலன் இருந்த நாளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகர ராசி. சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயணம் கைகூடும். பலமற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளும். விருந்தினர் வருகை உண்டாகும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்யணும். நிர்வாகத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உழைப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனிப்பட்ட பணிகளை செய்து முடிக்கணும். இறை சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். சக ஊழியர்களால் மறைமுகமான ஆதரவு கிடைக்கும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லும். மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லும். வியாபாரம் தொடர்பான செயல்களில் பொறுமையை கையாள்வது நல்லது. மறைமுகமான விமர்சனங்களால் சில மாற்றம் ஏற்படும். அலைச்சல் நிறைந்த நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.